ஸ்டார்ட்.
உங்க வளர்த்தவளே அம்மா, உங்க வளர்த்தவளே புட்லூர் ஆள வந்த மகராஜ ராஜேஸ்வரி அம்மா, உனக்கு மாசி ஒரு மாதத்திலே எங்க அம்மா உனக்கு மையான கொல்லையிலே அம்மா நீ மருளாட்டம் ஆடி வரோம் ஆண்டாவி தாண்டாவி சிவனோட பத்தினி அங்காள மாமையிலே. புட்லூர் எல்லையிலே பூமணக்கும் சொலையிலே, புட்லூர் எல்லையிலே பூமணக்கும் சொலையிலே புத்தாய் வாடி வேடுத்த புங்கவனம், அந்த புத்தி ஒரு நாகனா புங்கவனம் தாயே. அம்மா புட்லூர் எல்லையிலே பூமணக்கும் சொலையிலே தாய் உருவெடுத்த புங்கவனம், அந்த புத்தி ஒரு நாகனா புங்கவனம். அஞ்சி தலநாகனம்மா கொஞ்சி விளையாடுறம்மா, அஞ்சி தலநாகனம்மா கொஞ்சி விளையாடுறம்மா, பத்து தலநாகனம்மா புங்கவனம் தாயே, அஞ்சி தலநாகனம்மா புங்கவனம் கொஞ்சி விளையாடுதம்மா புங்கவனம். மாசி ஒரு மாதம் அம்மா தாயே, மாசி ஒரு மாதம் அம்மா மையான கொள்ளையம்மா, மையான கொள்ளையிலே புங்கவனோ நல்லாட்டம் ஆடி வரா புங்கவனோ. அம்மா சித்தாங்கி காரி அம்மா சிவனோட தேவி அம்மா, சித்தாங்கி காரி அம்மா சிவனோட தேவி அம்மா, சித்துடுக்க கை பீடித்தா புங்கவனோ, அங்க சித்தையில விளையாடும் புங்கவனோ. தாயே உனக்கு பச்சை மர அடிவாரோ, உனக்கு பச்சை மர அடிவாரோ பத்தினியே நீ அமர்ந்தார், வேப்ப மர அடிவாரம் புங்கவனம், வித்தகிய நீயமந்தா புங்கவனோ. உங்க 400 சிங்கத்திலே அம்மா 400 சிங்கத்திலே நடு சிங்காயர் பவாலே, உனக்கு 300 சிங்கத்திலே புங்கவனோ, நீ முதல் சிங்காயர் பவாலே புங்கவனோ. அம்மா 300 சிங்கத்திலே புங்கவனோ, நீ முதல் சிங்காயர் பவாலே புங்கவனோ. மல்லாத பார்வதையா என் தாயே, மல்லாத பார்வதையா மாதாவே தான் அழைத்து புங்கவனோ, நம் மக்கள் குறை தீர்த்திடுவா புங்கவனோ.
ஒலிக்குதடி இருளாரும் எவரெல்லாம் அம்மா அது எங்கேயோ ஓடுதடி. கருவானே உலகத்திலே உருவாகும் நாகாத்தா. அம்மா உனக்கு நாலு பக்கம் நாலு பூமி, அம்மா உனக்கு நடுவ ஒரு கனக சபை. அம்மா உனக்கு நாலு பக்கம் நாலு பாதம், நடுவினில கனக சபை. அம்மா நீ கனக சபை மீதேறி நாகாத்தா காட்சி தர வேணும் அம்மா. அம்மா அஞ்சு தள்ள நாகம் கொஞ்சம் விளையாடும் அத்தாவும் புத்து மீதில. அஞ்சு தலை நாகம் கொஞ்சம் விளையாடும் அத்தாவும் புத்து மீதில. அம்மா 10 தலை நாகம் பழமெடுத்து ஆடும் மண்ணான புத்து மீதில. என்னாகாத்த மண்ணான புத்து மீதில. கோயிந்தா
நாலு மூளை வருதுண்ணா, அது கூட்டினா பாட்டு பாடிச்சானா கோவமா நிக்கிறேன்.
அம்மா நாலு மூளை நாலு கட்டி அம்மா உனக்கு நடுவே ஒரு கனக சபை. அம்மா அவன் நாலு மூளை எல்லாம் கட்டி நடுவினில கனக சபை. அம்மா அவன் நாலு திக்கு எல்லாம் கட்டி நடுவினில கனக சபை. அம்மா அழகிய வராளா என் நாகாத்தம்மா வராளா. அழகியோ வராளா எங்க நாகாத்தம்மா வராளா. அம்மா பாம்பா பாகமே எடுத்தா பாட மர தோப்புக்குள்ள. வேம்பா ஊரு எடுத்தா வெப்ப மர காட்டுக்குள்ள. அம்மா வாரியம்மா நாகாத்தா வாரியம்மா.
கன்னியம்மா கோயில் இருக்குது, கன்னியம்மா கோயில் ஏழு மணப்பா ஏழு.
அம்மா வாரியம்மா நாகாத்தா வாரியம்மா.
இங்க கன்னியம்மா இருந்தாங்க, இல்லாத இடமே ஆக்கிட்டானுங்க.
அப்படி அடே ஆதி ஒரு காலத்திலே எங்க அம்மா கன்னி அம்மா நின்ற இடம். அம்மா சத்தியவ பதி இருந்தா சஞ்சலத்தை தீர்த்த இடம்.
கன்னியம்மா.
எங்க அம்மா இருந்த இடம் ஏழாறு கூடுதம்மா.
ஆமா.
கன்னி அம்மா உனக்கு ஓடுதம்மா பாலாறு. அம்மா ஏழாறு கூடுதம்மா உனக்கு ஓடுதம்மா பாலாறு. அம்மா அந்த ஒரு பக்கத்தில ஒரு பக்கத்தில அம்மா பார்க்க கன்னி அம்மா. அம்மா அந்த பூந்தமல்லி பக்கத்தில என் பேட்டையாளம் கன்னி அம்மா. பூந்தமல்லி பக்கத்தில இந்த பேட்டையாளம் கன்னி அம்மா. உட்கார உருவெடுத்தா யாத்தாள கன்னியம்மா. அம்மா எழுதக முதுகேறி கன்னியம்மா ஓடி வர ஆடி வர கன்னியம்மா. நாகம்மா படம் எடுத்து யாத்தாள கன்னியம்மா. அம்மா நர்தனங்கள் ஆடி வரா யாத்தாளா கன்னியம்மா. அவ ஓங்கார உருவெடுத்த கன்னியம்மா அவ ஓடோடி வராளாம் கன்னியம்மா. அப்படி இது எங்க போதா?
இது கோயில் என்ன போய் நாகதாம்மா கோயில் தான் போவேன்.
ஓங்கார உருவெடுத்து அம்மா உன் புகழை பாட வந்தேன்.
கோயில் அந்த தெரு வந்துருமா.
பாட வந்த எந்தனுக்கு அம்மா அருள் தர வந்தவளே.
ஆமா.
அம்மா போடுவியா? ஓங்கார காளிய ஆங்கார சூழிய ஓடோடி வந்திடம்மா. ஓங்கார காளிய ஆங்கார சூழிய ஓடோடி வந்திடம்மா. பம்பை ஒலித்திட பம்பாட்டம் ஆடிட அங்கார காளியம்மா சூர காளியே அத்தா தாயே. சூரக்காளியே அத்தா தாயே. ஓங்கார காளியே அங்கார சுழிய ஓடோடி வந்திடம்மா. பம்பை ஒலித்திட பறையது முழங்கிட ஆடிடம் காளியம்மா சூரக்காளியே சூரக்காளியே அத்தா தாயே. சிரீர சிம்மத்தில் ஏறிய மந்தார ஓங்கார காளியம்மா. சிரீட சிம்மத்தில் ஏறிய மந்தார ஓங்கார காளியம்மா. அஞ்சி சடையார அறவோ தானார ஆடிடம் காளியம்மா சூழ காளியே அம்மா தாயே. அம்மா தாயே. கருத்த முடியாத கனகத்து பெயோட வாராளம்மா. அம்மா கருத்த முடியாத கனகத்து பெயோட ஆடிய வாராளம்மா. சடையார முனிவரும் கூட்டமார ஆடிடும் காளியம்மா சூழக்காளியே அத்தா தாயே. சூழக்காளியே அத்தா தாயே. அம்மா பம்பா படம் எடுத்த பணம் மரத்தோ ஆனந்தமா வாராளம்மா. எம்மா ஊரு எடுத்த வெப்ப மர காட்டுக்குள்ளே வித்தையும் வாராளம்மா. மலையேறா தாயே அம்மா. தாயே அம்மா. மலையனூரா தாயே அம்மா.
பெருமாள் கோயில் வரோம். பெருமாள் கோயில். செல்லியம்மா. செல்லியம்மா பத்தி
அம்மா எட்டு கரம் கொண்டவளே அம்மா அவ எல்ல பீடாரி அம்மா.
ஆமா.
ஏரூர் எல்லாம் கட்டி அவ ஏகாந்தமா பதியிருந்த அம்மா முக்கத்தா படிதுரையா நீ எல்ல பீடாரி அம்மா.
தாயே செல்லியம்மா. ஆமா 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 ஆமாங்க.
யாரு?
யார் யார் ஐயா?
எங்க அம்மா செல்லியம்மா. அது எட்டு கரம் கொண்டவளை எல்லையில வந்தவளை, எட்டு கரம் கொண்டவளை எல்லையில வந்தவளை, ஆடி வராளா செல்லியம்மா, ஆடி வராளா, ஆடி வராளா செல்லியம்மா, ஓடி வராளா. எட்டு கரம் கொண்டவளை எல்லையில வந்தவளை, ஏழூரு ஆழ்பவளை எல்லா பீடாரியம்மா. ஆடி வராளா செல்லியம்மா, ஓடி வராளா. அக்கார ரூபம் கொண்டு அகிலத்தை காத்தவள, ஆடு வெட்டி தர ஊர அடுத்த தர கொக்கரிக்க,
ஆடு வெட்டி தாரை அடுத்த தலை கொக்கரிக்க,
கோழி வெட்டி தர ஊர குமர மக்கள் கொக்கரிக்க,
கோழி வெட்டி தர ஊர குமர மக்கள் கொக்கரிக்க.
ஆடி வராளா செல்லியம்மா, ஓடி வராளா,
ஆடி வராளா.
அதே மாதிரியே உக்கிரமான ரூபிணியா இருந்தாலும் செல்லியம்மா
எப்படின்னா
ஆமா
எப்படி அம்மா பகல் பார்த்தா எங்கம்மா பாப்பாத்தியா, ராவு பார்த்தா எங்கம்மா ராஜாத்தியா,
சித்தாங்கு அடகட்டி சிரமால பூண்டவளே, சித்துடுக்க ஓசையிலே அம்மா நீ சிறிய எழுந்தவளே, ஆயிரம் கணங்கள் உலகத்திலே ஒளித்தாலும் அம்மா இந்த பம்பை உடுக்கை இசையிலே பரவசமா வந்தவளே, யாத்தாலே அங்காரி மலரடி போற்றியம்மா.
எம்மா பகல் பார்த்தா பாப்பாத்தியா, ராவு பார்த்தா எங்கம்மா ராட்சசியா.
அம்மா அம்மா நீ கருத்த மூடி வீரித்து தாய மூடி விரித்து அம்மாவ காளியாக ரூபம் கொண்டு தாயே ரூபம் கொண்டு அம்மா உனக்கு அஞ்சு மாலை செஞ்சி ஒன்னா செஞ்சி ஒன்னா செஞ்சி வாடி பதையிலே தாயே பதையிலே. அம்மா செஞ்சி வாழி பதையிலே போகுதடி மலையனூரு, செஞ்சி வாழி பதையிலே அம்மா போகுதடி மலையனூரு, மலையனூரு
எல்லையிலே மருளாட வந்தவளே, மலையனூர் எல்லையிலே எங்கம்மா மருளாட வந்தவளே. அம்மா உன்னை நம்பி வந்தாளே நோய்கள் எல்லாம் ஓடும் அடி, உன்னை நம்பி வந்தாலே நோய்கள் எல்லாம் ஓடும் அடி, உன் பாதத்தை பணிந்தாலே எவளெல்லாம் ஓடும் அடி, உன் பாதத்தை பணிந்தாலே தீராத எவளெல்லாம் ஓடும் அடி. எவள் பில்லி சூனியத்தை எட்டி ஓதைத்தவளே, மாய நல்ல மந்திரத்தை வேறறுத்து நின்னவளே, பொல்லாத கண்டர்களே பொடி பொடியாக்கினாளாம். அந்த வல்லாள பட்டணத்தை அவ ஆங்காரம்மா பதிகொண்டாளா. அப்படியா கொண்ட அங்காள பரமேஸ்வரி ஆதி மலையனூரா. இந்த நேரம் என்ன நேரம்? இந்த அமாவாசை நேரத்திலே எப்படி யாரா தெரியுமா? அம்மா அம்மா ராரோ அம்மா ராரோ. எத்தனை கோடி மலர்கள் அடி அம்மாடி அடி அம்மாடி, அந்த ஆதி சிவனை கைப்பிடித்த பெண்ணோடி எங்கம்மா பெண்ணோடி. அம்மா சத்திசாரா பரிசா முண்டீஸ்வரி வந்தாளே அருள் தந்தாளே, இந்த நித்தம் அணிந்திட உத்தமி அவளும் வந்தாளே அருள் தந்தாளே. ஆரிரராரிரராரிரராரிரராரோ தரராரோ அம்மா ஆரிரராரிரராரிரராரிரராரோ. அம்மா என்ன அலங்காரம் அம்மா இது அழகு சிங்காரம், என்ன அலங்காரம் ஊஞ்சலாம் அழகு சிங்காரம், உன் மோகத்தை கண்டாலே நல்லது வந்து சேரும் அம்மா, உன் மோகத்தை கண்டாலே நல்லது வந்து சேரும் அம்மா, நல்லது வந்து சேரும் அம்மா, நல்லது வந்து சேரும் அம்மா, நம்ம பிணி மாறும் அம்மா, நல்லது வந்து சேரும் அம்மா, நம்ம பிணி மாறும். மகாகாளி பயங்கரி பத்ரகாளி திரிசூலி கபாலி திரிநேத்திரகாளி மண்ணும் பிடாரி மணிமந்திர சேகரி ரத்தம் பளபளக்க ரணவீர கொக்கரிக்க உதிரம் பளபளக்க உறிஞ்ச ரத்தம் தான் சவக்க காளினி ஓடிவா கங்காளி ஓடிவா நீலினி ஓடிவா திரம்பகி ஓடிவா மையான பூமியிலே மருளாட வந்தவளே அமாவாசை வேளையிலே ஊஞ்சலேறி நின்னவளே ஆங்காரியானவளே ஓங்கார சூழியலே எம்மாதாவே காளியம்மா.
சிறிடம் சிம்மத்திலே வால் பிடித்து அம்மா சிம்மாரதமேறி உன்னை நாடுவார் பக்தர் கோடி தேடுவார் அம்மா, இந்த தேசத்திலே புகழ்ந்து பாடுவார். அம்மா நடல வனத்திலே நாழகி கூத்தாடி சுடல வனத்திலே சுந்தரி பதி இருந்தா அம்மா மாண்ட பிணம் கால் மாடு வெந்த பிணம் தளமாடு அந்த வெந்த பிணத்தை வேகும் பின்னே பதம் பார்த்து அம்மா மீந்த பிணத்தை மின்மடியில் கட்டினாளா. சித்தாங்கு காரி இந்த சிட்டுடுக்க ஓசையில ஒரு சத்தங்கம் போடும் அம்மா. அம்மா உனக்கு சுத்தி அம்மா சூடல வேணாம், அம்மா சுடல வேணாம், அம்மா நீ சுந்தரியே அங்காளி வாராளம்மா. தாயே தாயே அம்மா அந்த பேயார எங்க அம்மா சுடலையில இந்த தாயார எங்க அம்மா பெண் பீரந்தா காளியம்மா. அம்மா இந்த பேயார அம்மா சுடலையில இந்த தாயார எங்க அம்மா பெண் பிறந்தா. தாயே தாயே அம்மா நீ அங்கார அங்கார ரூபிணிய நீ அடியார்க்கு எங்கம்மா தேவியாளா. அம்மா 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 அந்த அடியார்க்கு தேவி அம்மா உதவி செய்யும் ராணி அம்மா. சுந்தரியே அம்மா மலையே நூறா யாத்தாலே அம்மா நீ வருமடி. அம்மா அம்மா சுந்தரியே மலையனூரா. ஓம் வந்திருக்கிறேன். மகிழ்ந்தாட நித்தமெல்லாம் பாடுவேன் சக்தியே உந்தன் நினைப்போட. ஆதி சிவனோடு கம்பீரமா என்னை நடை போட ஆத்தாளே அடியேன் பாடுகின்றேன் ஊஞ்சலிலே நீ ஆட, அம்மா ஊஞ்சலிலே நீ ஆட. சுத்தி வளைந்து நிற்கும் அங்காள தேவி, சுத்தி வளைந்து நிற்கும் அங்காள தேவி, அது மலையரசன் பட்டணமா அங்காள தேவி, அது மலையரசன் பட்டணமா அங்காள தேவி. பஞ்சம் பசி தீர்க்க வந்த அங்காள தேவி, அம்மா நடலையிலே கோவில் கொண்ட அங்காள தேவி, அம்மா நடலையிலே கோவில் கொண்ட அங்காள தேவி. வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வீதி வலம் வருபவளே, வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலே வீதி வலம் வருபவளே, அமாவாசை ராத்திரியில் ஊஞ்சலேறில் அருள் தருபவளே, அமாவாசை ராத்திரியில் ஊஞ்சலேறி வரம் தருபவளே, உன்னை போல தெய்வத்தை நான் கண்டதில்லையாத்தா, உன்னை போல தெய்வத்தை நான் கண்டதில்லையாத்தா. ஆசையான நெஞ்சுக்குள்ள மலர் போல பூத்தா, நெஞ்சுக்குள்ள மலர் போல பூத்தா. அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் லிங்கம்மா, ஆதிமலையனூரில் அமர்ந்தாளாம் சிங்கம்மா. அங்கம்மா அங்கம்மா அங்கமெல்லாம் லிங்கம்மா, ஆதிமலையனூரில் அன்னை அமர்ந்தாளாம் சிங்கம்மா.